ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் பகுதியில் 1975ஆம் ஆண்டு தமிழ்நாடு குரோமேட்ஸ் கெமிக்கல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. இந்த தொழிற்சாலையில் chromium sulphate, sodium dichromate, sodium போன்ற ரசாயனம் உற்பத்தி செய்யப்பட்டு தோல் தொழிற்சாலைகளுக்கும் பல்வேறு நிறுவனங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. நிதிநிலை மற்றும் பல்வேறு காரணங்களுக்காக மூடப்பட்ட தொழிற்சாலை வளாகத்தில் இருந்த 2.5 லட்சம் மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் தற்போது வரை அகற்றப்படாமல் இருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. அக்கழிவுகள் சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பரவி நிலத்தடி நீரை நச்சுத்தன்மை மிக்கதாக மாற்றி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த தொழிற்சாலையுடைய கழிவுகளை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் டன் கழிவுகள் இருக்குது. ஒவ்வொரு மழை காலத்திலையும் இது பாய்ந்து இங்கே 5 கிலோமீட்டர் இருக்கிற பாலாற்றுக்கும் போய் இந்த காவிரிப்பாக்கம் ஏரி வரப்போகுது. இங்கே நிலத்தடி நீர் சுற்றுமா முற்றிலும் கெட்டு போயிருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த குரோமிய கழிவுகளுடைய பாதிப்பு இருக்குது. தண்ணியை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அதனுடைய ரேடியஸ் இது வந்து அதிகமாக இருக்குது. டிடிஎஸ் அதாவது தண்ணீர் குடிக்க முடியாத நிலைமை தான் இருக்குது. எல்லாருமே காசு கொடுத்து தான் வாங்குறாங்க. மழை காலம் வந்தால் மருத்துவமனைகள் நிரம்பி வழியுது.
ஆழ்துளை கிணறுகளில் பெறப்படும் நிலத்தடி நீர் பெரும் பாதிப்பை சந்தித்து வரும் நிலையில் விவசாயமும் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீரில் தொடங்கி தென்னை மரத்தில் விளையும் இளநீர் வரை நச்சுத்தன்மை மிக்கதாக இருப்பதால் சுவாசக் கோளாறு, சிறுநீரக பிரச்சினை மற்றும் நுரையீரல் சம்பந்தமான நோய்களும் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் மனு அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என்று அப்பகுதி மக்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
இந்த குரோமிய கழிவுகள் மழை, வெயில் போன்றவற்றால் அப்படியே நேரடியாக நிலத்தடி நீரிலே கலந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பயிரிடுவதற்கு லாயக்கில்லாமல் அளவுக்கு போய்விட்டது. நிலத்தடி நீரில் கூட அந்த நீரானது எண்ணெய் பிசுப்போடு சுவை மாறி நிறம் மாறி பயன்படுத்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு போய்கொண்டிருக்கின்றது. இதனாலேயே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான வியாதிகள், சுவாச கோளாறு, நெஞ்செரிச்சல், தோல் வியாதிகள், இன்னும் உள்ளிட்ட ஆண் பெண் மலட்டுத்தன்மை போன்ற பல விதமான வியாதிகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். தாங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் பெரும் தொகையை இந்த சிகிச்சைக்காகவே செலவழிக்க வேண்டிய நிலைமையிலே இருக்கிறார்கள்.
தொழிற்சாலை மூடப்பட்டு 30 ஆண்டுகள் கடந்தும் அங்கிருக்கும் கழிவுகளை அகற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத ஆட்சியாளர்கள் மீது மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டபோது குரோமிய கழிவுகளை அகற்ற முதற்கட்டமாக 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் விரைவில் அப்பணிகள் தொடங்கும் என்றும் தெரிவித்தனர்.
மழைநீரின் மூலமாக ஓடைகளின் வழியாக சென்று சுற்றியுள்ள கிராமங்களில் இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள் சிறிது தூரம் கடந்தால் பாலாறு இது முற்றிலுமாக கடந்து தற்போது மாசடைய செய்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் கூட இந்த சோடியம் குரோமேட்ஸோட கம்பெனிலேருந்து வெளியேறக்கூடிய நச்சு ஆனது பாதிப்பு தன்மை இருப்பதாகவே பொதுமக்களால் கருதப்படுகிறது.